கொழுப்பு நம்ம உடம்புக்கு தேவை தான், ஒரு அளவோடு இருக்கலாம். ஏன்னா கொழுப்பு உடம்புல இருந்தால் தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு வந்து குளிர்காலத்தில் குளிராமல் இருக்கும். நம்ம உடம்பு இயங்குறதுக்கே கொழுப்பு தான் உதவுது. ஆனால் இதில் நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு ரெண்டு இருக்குங்க. நல்ல கொழுப்பு உடம்புக்கு அதிகமாக தேவை, கெட்ட கொழுப்பு தேவையில்லை. இப்போ நான் சொல்கிற ஒரு ஐந்து உணவுகளை நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா இதில் உள்ள புரதமும் நல்ல கொழுப்பும் சேர்ந்து கெட்ட கொழுப்பை உடம்புலேருந்து அடித்து விரட்டி உங்களுக்கு ஹெல்த்துக்கு உத்தரவாதம் தருது. அப்படிப்பட்ட உணவுகள் என்னென்னு பார்க்கலாமா? முதலாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லென்டில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பருப்பு வகைகள், தானியங்கள் நம்ம தமிழில் சொல்லாங்க. இதில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பருப்பாக இருந்தாலும் சரி தான், அது இதில் தான் வருது. அப்புறம் அந்த கடலை, கொண்டக்கடலை அந்த மாதிரி, அப்புறம் சிறுபயிறு, இந்த மாதிரி பலவிதமான தானியங்களை நீங்கள் வந்து தொடர்ந்து உணவில் ஒரு அரை வேக்காடு, அதாவது வயிற்று பிரச்சனை உள்ளவங்க முழுசாக அவைய வச்சு சாப்பிடுங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அரை வேக்காட்டில் சாப்பிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா முழுசாக நம்ம அதை பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் உள்ள ப்ரோட்டீன் வந்து செதஞ்சு போய் அதில் உள்ள பண்பே மாறி போயிடுது. சாயங்காலம் நைட்டு சாப்பிட்றீங்கன்னா முழுசாக அவைய வச்சு சாப்பிடணும். இல்லை நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்றீங்கன்னா பாதி வெந்தால் போதும். ஆனால் வயிற்று பிரச்சனை உள்ளவங்க முழுசாக வேக வச்சு சாப்பிடுங்க. எப்போவுமே நான் ப்ரோட்டீன் உணவுகள், அந்த புரதம் நிறைந்த உணவுகளை நீங்கள் காலையிலையும் மத்தியானமும் சாப்பிட்றதான் அட்வைஸ் பண்ணுவேன். ஏன்னா இது டைஜஸ்ட் ஆகிறது டைம் எடுக்கும். அதனால் நைட்டு மட்டும் இது சாப்பிட வேண்டாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட கொழுப்பை கரைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய சீடில் பார்த்தீங்கன்னா நட்ஸு, சீட்ஸு எல்லாமே, பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்துலேருந்து வரக்கூடிய விதைகள் தான். இதை நீங்கள் தொடர்ந்து ஸ்நாக்ஸ் பதிலாக சாப்பிட்டு வரும்போது இதில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், நல்ல கொழுப்பு, உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி நம்மளுக்கு மாரடைப்பு, ஸ்ட்ரோக் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. அதனால் ஒரு கண்டிப்பாக இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரணுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள். என்ன வெஜிடபிள்னால் உடம்போட கொழுப்பை கரைக்கக்கூடிய வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா அவக்கடோ. இது வந்து பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். தெரியாதவங்க படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ப்ரெக்னென்ட் உமனுக்கு உமனோட யூட்ரஸும் இந்த பழத்தோட குறுக்கு வெட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேம் ஷேப்பில் தான் இருக்கும். குழந்தை உண்டாயிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அது நல்ல பழங்க. இதில் நல்ல கொழுப்பு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. இது வந்து கெட்ட கொழுப்பை கரைச்சி ஒரு கருவுக்கு தேவையான மூளை வளர்ச்சிக்கு தேவையான சத்து, அப்புறம் ஃபேட்டி ஆசிட் எல்லாமே இது கொடுக்குது. அவக்கடோ ஃப்ரூட்ஸை அதுக்காக ப்ரெக்னென்ட் லேடிஸ் மட்டும் தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். கொழுப்பை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா அவக்கடோ வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்ருங்க. கொழுப்பை குறைக்கிறதுல நாலாவது காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய கார்லிக், பூண்டு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது. பூண்டு பொதுவாக நம்ம சமையலில் சேர்த்து சாப்பிட்றோம். சில பேர் அப்படி முழுசாக சாப்பிடுவாங்க, அது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணலாம். கேஸ்ட்ரிக் பிரச்சனை இல்லாதவங்க சாப்பிட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. பொதுவாக சமையலில் நம்ம சேர்த்து இதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உடம்புல உள்ள கேஸை போக்குறதுலையும் கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுலையும் இந்த பூண்டுன்னு சொல்லக்கூடிய கார்லிக் வந்து முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. கொழுப்பை குறைக்க அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா சோயா. அதில் பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் இருக்கு இல்லையா, இதில் புரதம் அதிகமாக இருக்குது. அப்புறம் சோயா மில்க் இருக்கு இல்லையா, இதுலையும் புரதம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி புரதம் அதிகமான உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது கெட்ட கொழுப்பை கரைச்சி உங்களை பாதுகாக்குது. இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து உணவுகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டே வரும்போது உடம்புல உள்ள கொழுப்பு குறைஞ்சி உங்களுக்கு, அதாவது கெட்ட கொழுப்பு குறைஞ்சி நல்ல கொழுப்பு அதிகமாகி புரோட்டீனும் அதிகமாகி உடம்போட ஹெல்த்து நல்லா ஆகி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்து நல்லா சாதிக்கலாம். அப்போ நான் சொல்கிற அஞ்சு உணவை தொடர்ந்து சாப்பிட்ருவாங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வேளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.